Tulsi ஆயுர்வேத மருத்துவத்தில் மிகவும் மதிப்புமிக்க ஒரு மூலிகையாகும். இது அதன் ஆன்மீக மற்றும் மருத்துவ முக்கியத்துவத்திற்காக கொண்டாடப்படுகிறது. Tulsi அதன் அடாப்டோஜெனிக் பண்புகளுக்கு பெயர் பெற்றது. Tulsi உடல் மன அழுத்தத்தை நிர்வகிக்க உதவுகிறது, நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை ஆதரிக்கிறது மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்துகிறது. Tulsi இலைகள் பொதுவாக பச்சையாகவோ அல்லது டீ அல்லது சப்ளிமெண்ட்ஸ் வடிவில் உட்கொள்ளப்படுகிறது. துளசியை உட்கொள்வது பெரும்பாலானவர்களுக்கு பாதுகாப்பானது என்றாலும் சில குறிப்பிட்ட உடல்நல பிரச்சனைகள் உள்ளவர்கள் அதிகமாக உட்கொள்ளும் போது இரத்த சர்க்கரை, செரிமான பிரச்சனைகள் அல்லது ஹார்மோன் ஏற்றத்தாழ்வு உள்ளிட்ட சில பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த சாத்தியமான பக்க விளைவுகளை பற்றிய விழிப்புணர்வு துளசியை பாதுகாப்பாகவும் திறம்படவும் பயன்படுத்துவதை உறுதி செய்கிறது. துளசியில் eugenol, ursolic acid, rosmarinic acid மற்றும் பிளாவனாய்ட்ஸ் போன்ற உயிரியல் ரீதியாக செயல்படும் சேர்மங்கள் நிறைந்துள்ளன. இந்த சேர்மங்கள் அதன் antioxidant, anti inflammatory, anti microbial மற்றும் அடாப்டோஜெனிக் பண்புகளுக்கு பங்களிக்கின்றன. பாரம்பரியமாக Tulsi சுவாச பிரச்சனைகள், செரிமான ஆதரவு மற்றும் மன அழுத்த மேலாண்மைக்கு பயன்படுத்தப்படுகிறது. Tulsi பரந்த அளவிலான நன்மைகளை கொண்டிருந்தாலும் அதனை பயன்படுத்தும் முன் சில முன்னெச்சரிக்கைகள் அவசியமாகிறது. குறிப்பாக சில நோயுடன் போராடுபவர்கள் அல்லது குறிப்பிட்ட மருந்துகளை உட்கொள்பவர்களுக்கு இந்த முன்னெச்சரிக்கை மிகவும் அவசியம். அந்த வகையில் மருத்துவ மூலிகையான Tulsi யார் யாருக்கெல்லாம் ஆகாது என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். Tulsi இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும் திறனை கொண்டுள்ளது என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இது நன்மை பயக்கும் என்றாலும் அதிகப்படியான Tulsi நுகர்வு இரத்த சர்க்கரை அளவை கடுமையாக குறைத்து ஹைப்போகிளைகேமியா என்ற நிலைக்கு இட்டுச் செல்லும். அதாவது லோ பிளட் சுகருக்கு வழிவகுக்கும். குறிப்பாக இன்சுலின் அல்லது மெட்ஃபார்மின் போன்ற நீரிழிவு நோய் மருந்துகளுடன் துளசியையும் உட்கொண்டால் இரத்த சர்க்கரை கடுமையாக குறைந்து தலை சுற்றல், வியர்வை, சோர்வு மற்றும் குழப்பம் ஆகியவை ஏற்படும். எனவே சர்க்கரை நோயாளிகள் துளசியை உட்கொள்ளும் போது தங்களது இரத்த சர்க்கரையை உன்னிப்பாக கண்காணிக்க வேண்டும். லேசான பிளட் தின்னராக செயல்படக்கூடிய சேர்மங்கள் துளசியில் உள்ளன. எனவே இதயம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு வார்ஃபரின், ஆஸ்பிரின், கிளாபிடோக்ரல் போன்ற ஆன்டிகோகுலண்ட் மருந்துகளை உட்கொள்பவர்கள் துளசியை உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இது காயங்களில் அதிகப்படியான இரத்த போக்கிற்கு வழிவகுக்கும். எனவே இத்தகைய மருந்துகளை உட்கொள்பவர்கள் துளசியை சாப்பிடும் முன்பாக ஒரு டாக்டரை அணுகி ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது.
சில சந்தர்ப்பங்களில் Tulsi இரைப்பை குடல் அசௌகரியத்தை ஏற்படுத்தக்கூடும். இதற்கான அறிகுறிகளில் குமட்டல், வீக்கம், வயிற்றுப்போக்கு அல்லது வயிற்று வலி ஆகியவை அடங்கும். குறிப்பாக அதிக அளவில் துளசியை உட்கொள்ளும் போது இந்த அறிகுறிகள் தோன்றலாம். எனவே துளசியை சிறிய அளவில் உட்கொள்ள தொடங்கி உடலில் ஏதேனும் பிரச்சனைகள் எழுகிறதா என கண்காணிப்பதன் மூலம் இந்த பக்க விளைவுகளை தவிர்க்க உதவும். Tulsi உடலில் ஹார்மோன் அளவில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். இது மாதவிடாய் சுழற்சிகள் அல்லது கருவுறுதலை பாதிக்கக்கூடும். அதிக அளவில் Tulsi உட்கொள்ளல் ஆண்களுக்கு விந்தணு எண்ணிக்கை குறைவதற்கும் ஹார்மோன் சென்சிட்டிவ் நிலைகளில் குறுக்கிடுவதற்கும் தொடர்புடையது. எனவே ஹார்மோன் கோளாறு உள்ளவர்கள் அல்லது கருத்தரிக்க முயற்சிப்பவர்கள் துளசியை உட்கொள்வதற்கு முன்பு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மற்றும் மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும். Tulsi தைராக்சின் போன்ற தைராய்டு ஹார்மோன்களின் அளவை குறைக்கக்கூடும் என்று சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஹைப்போதைராய்டிசம் உள்ளவர்கள் அல்லது தைராய்டு மருந்துகளை உட்கொள்பவர்கள் தங்களது நிலை மோசமடைவதையோ அல்லது மருந்து செயல்திறன் குறைவதையோ தவிர்க்க துளசியை பயன்படுத்துவதற்கு முன்பு ஒரு டாக்டரை அணுகி ஆலோசிப்பது நல்லது. மெர்க் மேனுவல்ஸ் எனும் அமெரிக்க மருத்துவ ஆய்வு Tulsi தைராய்டு ஹார்மோன் தைராக்சின் அளவை குறைத்து ஹைப்போதைராய்டிசத்தை மோசமாக்குவதாக குறிப்பிடுகிறது. கர்ப்பம் மற்றும் தாய்ப்பால் கொடுக்கும் போது துளசியை உட்கொள்வது பாதுகாப்பானதா என்பது குறித்து வரையறுக்கப்பட்ட ஆராய்ச்சிகளே கிடைக்கின்றன. சில ஆய்வுகள் துளசியின் அதிக அளவு உட்கொள்ளல் கருப்பை சுருக்கங்களை தூண்டும் அல்லது ஹார்மோன் அளவை பாதிக்கும், கர்ப்ப காலத்தில் ஆபத்தை ஏற்படுத்தும் என்று கூறுகின்றன. எனவே பாலூட்டும் தாய்மார்கள் துளசியை கணிசமான அளவில் உட்கொள்வதற்கு முன்பு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மற்றும் ஒரு டாக்டரின் ஆலோசனையை பெற வேண்டும்.